ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோருண். புதிதாய் பிறக்கும் புத்தாண்டு 2025ஆம் வருடத்திற்கான புத்தாண்டு வாழ்த்துக்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். 1/1/2025 புதன்கிழமை, பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, சித்த யோகம், அமிர்த யோகம், கன்னியா லக்கணத்தில் துதியை திதியிலே இந்த புத்தாண்டானது பிறக்கிறது. இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது அனைவருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு வந்துருங்க. 12 ராசிகளுக்கும் நம்ம ராசிக்கு இந்த புது வருடம் எப்படி இருக்க போகிறது, நம்ம ராசிக்கு இந்த புது வருடம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லோருக்குமே வந்துவிடும். அப்படி பார்க்கையில் இந்த சிம்ம ராசிக்கு பிறக்கப் போகும், புதிதாய் பிறக்கப் போகும் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை செய்ய வருகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்பாக திருவிளையாடல் புராணத்திலே 64 படலங்களிலே 33 படலங்கள் பதிவிட்டாகிவிட்டது. அதற்குள் புத்தாண்டு வருவதால் புத்தாண்டிற்கான 12 ராசிகளுக்கும் பலன்களை பார்த்துவிட்டு பிறகு திருவிளையாடல் புராணத்திற்கு 34வது படலத்திலிருந்து 64வது படலம் வரை செல்லலாம். இதை உங்களுக்கு ஒரு சிறு தகவல்களாக தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ புத்தாண்டு பிறக்க போகுதுங்க, 2025ஆம் வருடம். இந்த 2025ஆம் வருடம் சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படியான பலனை செய்ய போகுது? மகம் நட்சத்திரம் 4 பாதங்கள், பூர நட்சத்திரம் 4 பாதங்கள், உத்தர நட்சத்திரம் முதல் பாதத்தை உள்ளடக்கிய சிம்மராசிக்காரங்களுக்கு புதிதாய் பிறக்கும் ஆங்கில புத்தாண்டு 2025ஆம் வருடம் முதல் பாதி வருடங்கள் சோதனை காலமாகவும், பிறகு வரக்கூடிய அந்த 6 வருடங்கள் சாதனை காலமாக இருக்க போகுதுங்க. முதல் பாதி வருடம் தொழிலில் ஒரு சில சறுக்கல்களை சந்திக்கக்கூடும், பொருளாதார நெருக்கடியை கொடுக்கக்கூடும்.
அடுத்து பண வரவு உங்கள் கைக்கு வர்றது குதிரை கொம்பாக இருக்கும். சான் ஏற முளை வழுக்கும் அப்படிங்கிற கதை தான். சிம்மராசிக்காரங்க பெரும்பாலும் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். காட்டுக்கு ராஜா சிம்மா, சிம்ம மாதிரி கரிச்சிச்சுக்கிட்டு நாம தான் பெரிய ஆள் அப்படின்னு மோதுனீங்கன்னா சற்று சறுக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். கரணம் தப்பினால் மரணம்தான். நண்பர்கள் பழக்க வழக்கத்தை குறைச்சிக்கிறணுங்க. நண்பர்களால் தொந்தரவுகள், இடையூறுகள், இன்னல்களை சந்திக்கக்கூடிய நேரம். 2025 பிற்பகுதி எல்லா வளங்களையும் சிம்மராசிக்காரங்க பெற போகிறாங்க. அது என்னங்கிறதையும் விலாவாரியாக சொல்லிடுறேன். பொறுமை காப்பது சிம்மராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிறாங்க. ஆக 50% ஏற்றம், அடுத்து 50% இறக்கம். அப்படி ஏறினாவே அடுத்து சர்க்கல்களை சந்திக்கக்கூடிய நேரம். இப்போ பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு 10ல் போய் குரு இருக்கிறார். வருகிற குரு பயிற்சி வரை நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். 10லே குரு பதவியை பறிப்பார், பட்டங்களை பறிப்பார், பெயர் புகழ் செல்வாக்கை மேலே வர்றதை சிறப்பாக வர்றதை தடுத்து நிப்பாட்டிடுவார். யார்? குரு. சிம்மராசிக்கு 10 குரு இப்போ இருக்குது. அடுத்து 11ஆம் இடத்திற்கு சித்திரை 23ஆம் தேதி வர்றார். அதுவரை பொறுமை காக்க வேண்டும். ஓமப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, பொன்னவனும் பால்மதிக்கு 10இல் நிற்க, ஆமப்பா ஆதிசிவனும் அரகராவென்று ஐயம் எடுத்துண்டார் ஐயா அப்படிங்கிறாங்க. குரு ராசிக்கு 10இல் இருக்கும் பொழுது நம்ம யாரும் ஈசனே இறந்துண்டு வாழ்ந்தார் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. புராண வரலாறு நம்மளுக்கு கூறுது. அவர்தே சிவனே ஒரு வருட காலம் பிச்சை எடுத்தாராம், யாசகம் எடுத்து பிழைத்தார் அப்படிம்பாங்க. நாமெல்லாம் சாதாரண மானிட பிறவிகள். சிம்மராசிக்காரர்களும் அதற்கு தப்ப மாட்டார்கள். 10லே குரு 11ஆம் இடம் வருவரை பொறுமை காப்பது நல்லது. அடுத்து ராகு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல வேற இருக்கிறார். அஷ்டம ராகு. ராகு கேது பயிற்சி சித்திரை 13ஆம் தேதி 26/4/2024. அப்பவும் ராகு உங்கள் 7ஆம் இடத்திற்கு கும்பத்துக்கு வருகிறார். கேதுவோ உங்கள் ராசிக்கோ ஜென்மத்திற்கே வருகிறார். அப்படி இருக்கும் பொழுது அதுவும் ஒரு சாதகமற்ற நிலைதான். இப்போ 8ல் இருக்க குரு, 8ல் இருக்கும் ராகு தண்டனை அல்லவா கொடுத்து விடுவார். 10ஆம் இடத்தை பார்க்கிறார். தொழிலில் மிகப்பெரிய சர்க்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டியிருக்கும். அரசியல்வாதிகள்லாம் இந்த சிம்மராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப பொறுமையை கையாளணும். ஏன்னா 10ஆம் இடத்தை பார்க்குறார். 10ஆம் இடம் என்பது பெயர் புகழ் செல்வாக்கு, பதவியை பற்றி சொல்லக்கூடியது. பதவியை தட்டி பறிச்சிருவாருங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். அதற்கான பிரீத்தி என்று சொல்லக்கூடிய பரிகாரங்களை பண்ணிக்கங்க. அடுத்து ராகு 7க்கு வர்றார். கேது வந்து உங்கள் ஜென்ம கேதுவாக வர்றார். உங்கள் ராசிக்கே கேது வர்றார். கேது வந்து அங்கே சிம்மத்தில் பகைமை வேற பட்டுறார். ராகுவும் சனியோட இணைகிறார். சனி ராகு 7இல் இருந்தால் திருமண வாழ்க்கை தாமதப்படும். திருமண வாழ்க்கை மட்டுமல்ல, நீங்கள் எதிர்பார்க்கும் எல்லா செயல்களும் எல்லா நிகழ்வுகளும் தாமதமாக நடக்கும். நீங்கள் இதை நடத்தி முடிச்சிடலாம் அப்படின்னா அதற்கு ஒரு இடையூறுகள் வந்து அதன் பிறகு நீங்கள் நினைக்காத சமயம் அந்த நிகழ்வுகள் நடக்கும். அப்போ உங்கள் மனசில் அந்த சந்தோஷம் இருக்காது. நாம் நினச்சப்ப நடக்கலை, இப்போ அவனுக்கு ஜாதகமாக நடக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மனதில் எண்ணம் கொள்வீர்கள். ஆக இந்த 2025ஆம் வருடம் முற்பகுதி 11/5/2024 வரை சற்று கவனமாக இருக்க வேண்டும். ராகுவோ 8இலே அஸ்தம ராகு. அவர் 6ஆம் இடத்தை வேற பார்க்கிறார். 6ஆம் இடம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ருணரோக சத்துரு அல்லவா? கடன் பிரச்சனை கழித்தை நெரிக்கும், மருத்துவ செலவுகள் கூடிக்கிட்டே போகும். உங்களுக்கோ உங்கள் குடும்பத்திலோ எவருக்கேனும் மருத்துவ செலவுகள், ஆப்ரேஷன் பண்ணணும், பெரிய பெரிய ஆஸ்பத்திரி சேர்க்க சொல்கிறாங்க, லட்சக்கணக்காக கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் புலம்புவீங்க. அப்போ சிம்மராசிக்கு 6ஆம் இடத்தை அல்லவா இப்போ ராகு பார்க்கிறார். ஆண்டி கிளாக்கில் 3ஆம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். மகரம் என்பது சிம்மத்திற்கு 6ஆம் வீடு. அந்த 6ஆம் வீடு என்பது மருத்துவ செலவுக்கு அதிபதி. அந்த இடத்தை பார்க்குறனால மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். அதாவது தன்வந்திரி பகவான் மந்திரத்தை தினந்தோறும் சொல்லி வந்தீர்களானால் மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். ஓம் ஆதி வைத்தியாய வித்மகே ஆரோக்கிய அனுக்கிரக ரூபாய தீமகே தன்னோ தன்வந்திரி பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வந்தாச்சுன்னா மருத்துவ செலவுகள், அதாவது லட்சக்கணக்காக வர்றது ஆயிரக்கணக்காக நின்றும். அப்போ நீங்கள் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். பணப்பிரச்சனைகள் வெளியே போகாது. கடன் பிரச்சனைகள் இருந்துதான் ஆகும். அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு மிக மிக போராட வேண்டியிருக்கும். கடன் கொடுத்திருந்தாலும் நீங்கள் அந்த கடன் உங்களுக்கு திரும்ப வருவதற்கு ஒரு நேரம் அலைஞ்சா வராது. ஒரு 20 தடவை 30 தடவை அவங்கள போய் பார்த்து சத்தம் போட்டு பிரச்சனையை கிளப்பி அதுக்கப்புறம் அவர் பஞ்சாயத்து பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆக கொடுக்கல் வாங்கல்களும் லாவாதேவி பண்ணக்கூடியவர்களுக்கும் சற்று இந்த 2025 முற்பகுதி சுமாரான காலகட்டங்கள், பிற்பகுதி கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ராகு கும்பத்திற்கு வந்து அங்கிருந்து மூன்றாம் பார்வையாக சிம்மராசிக்கு ஐந்தாம் இடத்தை அல்லவா பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது பஞ்சமஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். குரு ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது அது ஒரு நல்லது நடக்கும். அதை ராகு ஐந்தாம் இடத்தை பார்க்கும், அதாவது ராகு வந்து சிம்மத்தில் இருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது, குருவோ உங்களுக்கு சித்திரை 28ஆம் தேதி ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்திற்கு வந்துடுறார். அப்போ முற்பகுதி சுமார், பிற்பகுதி சூப்பர் அப்படின்னு சொல்லிடலாம். 11:05க்கு பிறகு குரு தான் பார்க்கும் இடம் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். வீர தீர பராக்கிரமம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடம். நாலாம் இடம் என்பது தாயார் ஸ்தானம், கல்வி படிப்பை பற்றி சொல்லக்கூடியது. படிப்பில் கவனங்கள் கூடி மாணவ செல்வங்கள் அதிகமாக மார்க் வாங்குவாங்க. அடுத்து குரு ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். எப்போ? சித்திரை 28க்கு மேலே பாதி வருஷம் கடந்துடணும். அதற்கு பிறகு குரு ஐந்தேழில் நிற்க கரிபரி யோகமாம், அரசர் சேவையாம், ஆனந்த வாழ்வாம். குரு லாபஸ்தானத்தில் இருந்து ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால், கும்பத்தை பார்ப்பதால், அந்த கும்பத்தில் இருக்கும் அப்போ ராகுவும் சனி அங்கே தான் இருக்கிறாங்க. அப்போ ஒன்பதாம் இடத்தை ராசிக்கு சிம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது பானை பிடித்தவள் பாக்கியசாலி என்ற பழமொழிக்கு ஏற்ப எல்லா வளங்களையும் கொடுத்து விடுவார். எப்போ? பாதி வருஷத்தை தாண்டணும். 11:05 வரைக்கும் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்றிருந்தால் இறங்கு முகமாக இருக்கும். அப்புறம் ஆழம் தெரியாமல் காலை விட்டுட்டு ஐயோ அப்பா அப்படிங்கிற மாதிரி கதறக்கூடாது. எதையும் ஒன்றுக்கு 4 முறை யோசனை செய்து அந்த காரியத்தில் இறங்க வேண்டும். முற்பகுதி சுமாராகத்தான் இருக்கும், பிற்பகுதி சிறப்பாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு 50% ஏற்றத்தையும் 50% இறக்கத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். நிதான போக்கை கடைபிடிக்கணும். எதிலும் நிதானம். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அப்படி நிதானித்து எடுத்து வைக்கணும். அப்படி இல்லை என்றால் சரிக்கு அதல பாதாளத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். அதை தடுப்பதற்கு தகுந்த பரிகாரங்களை செய்து கொண்டு குரு, ராகு, கேது, சனி, ஏழில் சனி வேறு இருக்கார். 2026 6ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறார். அப்போ இன்னும் வந்து ஏறத்தாழ ஒரு 1.25 வருஷம் இருக்க போகிறார். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் சிம்ம ராசிக்கு.
சிம்ம ராசிக்காரர்கள் 2025 எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத சிறு விளக்கத்துடன் பார்த்தோம். மேலும் அது அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு, இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.